வணக்கம். Dina Madai செய்தி.
கள்ளக்குறிச்சி கோமுகி ஆற்றுப்பாலம் அருகே விநாயகா டைல்ஸ் கடை திறப்பு விழாவில் தமிழக கட்டிட தொழிலாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் பொன்குமார் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து திறந்து வைத்தார்.
வாங்க, ஒவ்வொருத்தரும்
கட்டிட தொழிலாளர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் வெங்கடேசன், விநாயகா டிம்பர்ஸ் சங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கடை உரிமையாளர் அருள் வரவேற்புரை நிகழ்த்தினார். கட்டுமானம் மனைப்பிரிவு மாவட்ட தலைவர் கண்ணன், மாவட்ட செயலாளர்கள் பன்னீர் செல்வம், சுந்தரா வடிவேல், நகர தலைவர் பிரகாஷ் மற்றும் கட்டிட தொழிலாளர்கள் சங்க நிர்வாகிகள், தொழிலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் சங்க உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையை மாநில தலைவர் பொன்குமார் வழங்கினார்.
நீ வந்து பெரிய ஆளா வேலை பார்ப்ப. அடுத்து ஒரு கொத்தனார் கரண்ட் எடு, மேஸ்திரி இல்லாத போது தக்க திக்குன்னு கட்டு.
Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் சீனிவாசன்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.